கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குலசை முத்தாரம்மன் கோயிலில் தான் இருக்கோம். நேற்றே நைட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ வந்துட்டு நல்லா எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மணி 6 ஆகுது. இன்னும் 6 ஆனப்புறம் கிளம்பல. இங்க பாருங்க, வெயில் தான். விட்டதை பார்த்துட்டு நல்லா உறங்குவானா. வெளியே ஒரு கேன் கிடக்கு. இங்கே பார்த்தீங்களா, தூங்கிட்டு இருக்கானுங்க.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
ஹalleluya ஏசப்பா.
அடங்கொம்மால.
கைஸ், இப்போ என்னென்னா ஒரு வழியாக தூங்கிட்டு இருந்தவங்கள நம்ம எழுப்பி விட்டாச்சு. இப்போ வந்து அது வெளியே வந்துட்டு தான் இல்லை, ஒன்று சேர்த்துட்டு தின்னுட்டேன் நினச்சிக்கோ. இப்போ வந்து காலையிலே டீ குடிக்க போனோம். இது தெரியல. சரி, சிறப்பாக பண்ணிட்டீங்க. Guys, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம்
அவன் செத்துட்டான்டா.
கஷ்டப்பட்டு
சொல்லி முடிச்சு விட்டாங்க.
பாருங்க, உறக்கத்தை பாருங்க.
சரிங்க.
இப்படி உறங்கிட்டு இருக்கேன்.
அவனு சொல்லு.
மூஞ்சோட துப்பி போடுவேன் பாருங்க.
<laughs>
என்னடா அது? கடை முன்னாடி இருந்துச்சு.
வாய போகல. இவன் தான், இவன் தான் மூலம் போனேன்.
முன்னாடி தலையோட தட்டி போட அவ்வளவு.
கெட்டாத போட்டாத வீடியோ ஓடிட்டு இருக்கு.
நீ பாண்டா குளிக்க மாட்டா. குளிக்கண்டா, அவன் குளிரும்ல.
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, டீ குடிச்சிட்டு இருக்கோம். அண்ணா, அவனுக்கு டீ குடிச்சாதான் பீ வருமா?
இது காபி.
அவனுக்குலாம் அதான் டீ குடிக்க வருமா. அடுத்து அப்படி நெக்ஸ்ட் டீ குடிச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு.
இந்த சமோசா என் வாயில படும்போது அப்படியே சொர்க்கங்க.
இப்போ எங்கன்னா கடலுக்கு வந்து கடல் குளிக்க தான் வந்திருக்கோம். கடல் குளிச்சுட்டு என்ன அப்படின்னா மாலை போட்டு கோயில்கிட்ட தான் போவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம குளிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து பிள்ளையார் கோயிலில் தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு நிற்கோம். நீங்கள் பிள்ளையார் கோயிலை கும்பிட்டுட்டு அடுத்தது சிவன் கோயில் போயிட்டு அப்படியே நம்ம முத்தாரம்மன்ட்ட போயிடலாம். நம்ம காரை பார்த்தீங்கன்னா கைஸ் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே நம்ம வந்து கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ வண்டியை வந்து பார்க் பண்ணிட்டு நம்ம கோயில்கிட்ட போகிறோம்.
இப்போ கோயிலுக்குள்ள வந்துட்டோம்.
கோயிலுக்குள்ள செல்ல கொண்டு போகக்கூடாது.
அதனால இதுலயே ஆஃப் பண்ணிடுவோம். என் பட்டை நல்லாவே கேட்கல தெரியுமா?
சாமி சாமி
அவன் கையை பிடிச்சிட்டான்.
உனக்கு கீழே உங்களுக்கெல்லாம் பட்டை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மாலை போட்டுட்டாங்க.
பார்த்தீங்களா, இது ஒரு போடு.
டம் டம்.
இப்போ என்ன கைஸ், இப்போ என்ன சாமி கும்பிட்டு ஒரு வழியா மாலையெல்லாம் போட்டாச்சு.
ஆனா இப்படி பண்ணாங்க பாவம் சும்மா விடாத. செவனேன்னு தூங்கணும், இப்படி எழுப்பி வந்து மாலை போட்டு விடுவீங்க.
ஐயோ பாவம்.
சும்மா நீ வேற
என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியல. பாட்டி அடிச்ச மாதிரி இருக்கு. சரி எல்லாரும் வாங்க, ஒரு போட்டோ எடுத்துறோம்.
வாயம் மூஞ்ச ஒரு மாதிரி திருப்பி திருப்பிட்டு தான் போறான்.
அழகா இருக்கும் போல.
முன்ன வீடியோ எடுக்கும் போது முன்ன தள்ளி நின்னு எடுக்கணும்.
வா வா இல்ல வா, வரிசையா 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 வரிசையா.
அங்க முன்ன போகல.
இரு, ஒரு செல்ஃபி எடுப்போம்ல.
வீடியோ எடுக்கணும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ மாலையை போட்டுட்டு இப்போ நேராக இப்போ கோயிலுக்கு முன்னே தான் போயிட்டு கோயில் முன்னே போய்
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
விளாக் பண்ணலாம் இருக்கேன். தேவையில்லாத வேலை பார்க்காங்க கைஸ்.
எல்லாரும் மாலை போட்டுட்டாங்க.
இப்போ நான் ஒரு பார்த்தீங்களா, இது ஒரு போடு. இப்போ அட்டியோ அடிச்சு போடுவேன்.
அஜிண்டாமாக்கு டம் டம்.
நான் கொஞ்சம் முன்ன தள்ளியே போகிறேன் கைஸ்.
என்ன அடிக்கக்கூடிய ஒரு ஆளு. நான் மாலை போட்டு சொல்ல மாட்டேன். ராஜா ஒத்தைக்கு தான் சொல்லிட்டு.
போட்டோ அங்க எடுத்தா நல்லா இருக்கும். வா வீடியோ எடுப்பான்ல.
போ.
கைஸ், இப்போ எனக்கு என்ன தள்ளங்கிற
எல்லாத்தையும் ஸ்டோரி போட்டு எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். நீ ஒத்தே போட கூடாது.
சாமி வருது கைஸ்.
ஸ்டோரி போடுவாங்க.
கைஸ் சாமி
போடும்போது மென்ஷன் பண்ணணும்.
இல்ல அண்ணா, இதெல்லாம் கெட்டவே இல்லை மச்சான் நம்ம வரும்போது.
எல்லாத்தையும் கேட்டு வேலை நடக்கலாம். அந்த சைடு காங்கிரீட் போட்டு போயிரு ரெண்டு கொஞ்சம் வருஷம். அதே மாதிரி இதெல்லாம் போட போறாங்க.
வாங்க, நீ போட்டோ எடுக்க வந்து நின்னுங்க. எல்லாரும் நின்னுங்க வாங்க.
போட்டுருவாங்க. இல்ல ஆடி போட முன்னாடி மத்த மேல
இப்போ வந்து கோயில் எப்படி கட்டலாம்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவாள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா டொனேஷன் பண்ணாலே இவர் ஒரு 10 லட்ச ரூபா டொனேஷன் பண்ணியிருக்காரு.
நான் 1 கோடி அப்பு.
1 கோடி அப்பு. நீ எத்தனை?
நான் 5 லட்சம் ரூபா.
அவன் 5 லட்ச ரூபாயா? நீ எத்தனை?
இவர் தான் இவர் பண்ணாரு. இவர் வந்து
இவன் 5 பைசாவுக்கு போகிறதுல
இல்ல அவிய ஓசி ஓசி.
தலை தலை வலிக்கு.
என்ன எழுதுவா?
நீ எவ்வளவு கொடுத்தா?
நான் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்தேன்.
20 ரூபா கொடுத்தா ஆளை பார்த்துட்டு இருக்க.
இவன் என்ன பண்ணா கஞ்ச பையன் 20 லட்சம் ரூபா டொனேஷன் பண்ண போறானா? கஞ்ச பையன்.
ஆமா, இந்த மாலை இவன் வாங்கி கொடுத்தது, இந்த டவலு நான் வாங்கி கொடுத்தது, இந்த சாரம் இவன் வாங்கி கொடுத்தது.
நான் வாங்கி கொடுத்தது.
500
உள்ள போட்டிருக்க, உள்ள
வாசியில
500 500 ரூபா
போட்டிருக்க ஜெட்டி.
வாசியில வாசியில
கொடுத்துறேன் கைஸ், 500 ரூபா.
என்னடா அது?
இவன் தான் இவன் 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 வெறும் விளங்காத தொட்டி, விளங்காத தொட்டி, விளங்காத தொட்டி.
அவேர்னஸ். ஒரு ஆளை காணுமே, வாங்க போட்டோ எடுப்போம்.
டயர்ட் ஆயிட்ட உனக்கு.
சீக்கிரம் வாங்க,
ஏன் டயர்டா
போட்டோ இருக்கு. இது அந்த இது தெரிய மாதிரி எடுக்கும்.
சீக்கிரம் வாங்கடி.
அது தெரிய மாதிரி இருக்குன்னா.
நீ பாட்டி நம்ம பாட்டி தான் கைஸ். நாங்கள் இப்போ என்னென்னா குலசையில் வந்து இப்போ மாலைலாம் போட்டாச்சு. மாலை போட்டுட்டு இனி வந்து நாளைக்கு செவ்வாய், இனி அடுத்த செவ்வாய் வந்து கோயிலோட அடுத்த செவ்வாவும் கோயிலுக்கு வருவோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம சேனலுக்கு வந்து பொதுவாக வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுங்க, லவ் அண்ட் சப்போர்ட் எப்போதுமே கொடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இதேமாரி ஒரு சூப்பர் கண்டென்ட்டில் பார்க்கலாம்.